பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் மற்றும் என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி, என்னுடைய ஜோதிட குருமார்கள் மற்றும் வாஸ்து குருமார்களையும் வணங்கி இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன, அதனுடைய பாதிப்புகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. அப்பதான் இந்த வீடியோ பல நல்ல உள்ளங்களுக்கு போய் சேரும். இந்த ஒரு உதவியை எனக்காக செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது செவ்வாய் தான் நம்மளுடைய இளைய சகோதரன் அப்படின்ற உறவு காரகத்துவத்துல இளைய சகோதரன், சரிங்களா? நம்முடைய மூத்த சகோதரனும் செவ்வாய் தான். அதே நேரத்துல நம்மளுடைய உடல்கள் வலிமையாக இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? தசைகள். தசைகளுடைய வலிமை தான் நம்மளுடைய உடலுடைய இயக்கம். ஸோ அப்போ தசைகள் அப்படின்றதும் செவ்வாய் தான். அடுத்து உடலிலிருந்து வெளிவந்த ரத்தம், உடலிலிருந்து வெளிவந்த ரத்தம் அப்படின்றதும் செவ்வாய் தான். ஸோ இந்த காரகத்துவங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல கார்த்திகை, பூரம், அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மூலம், கடைசியா ரேவதி. இப்போ இதுல கார்த்திகை வந்து சூரியனுடைய நட்சத்திரம், பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், மூலம் வந்து கேதுவினுடைய நட்சத்திரம், ரேவதி புதனினுடைய நட்சத்திரம். இப்போ இந்த 4 நட்சத்திரங்கள் தான் நமக்கு செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இப்போ இதுல பாருங்க, செவ்வாய்னா நான் முதல்ல சொல்லிட்டேன் தசைகள். ஸோ அப்போ இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு உடல் வலிமையில பாதிப்புகள் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. இப்ப செவ்வாய்னாலே சுறுசுறுப்பு தான். செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள், சாபம் பெற்றவர்கள் இல்ல, ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. துரு துரு துருன்னு ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும்.
அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சீருடை பணியாளர்கள் யார் யாரு, போலீஸு, தீயணைப்புத்துறை, மருத்துவர்கள், இவங்க எல்லாருமே சீருடை அணிந்து வேலை செய்யறாங்க இல்லையா? ஸோ அப்போ இவங்க எல்லாருமே செவ்வாயோட காரகத்துவத்தில் வருவாங்க. அவங்களாம் எப்படி இருப்பாங்க பாருங்க, ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்க, ரொம்ப வேகமா இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ அப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தந்தை வழி உறவுகள், இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சொல்றதுனால தந்தை வழி உறவுகள்னு சொல்றேன், புரியுதுங்களா? ஸோ தந்தை வழி உறவுகள்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தந்தை சொல்றதை இவர் கேட்க மாட்டாரு, இவர் சொல்றதை தந்தை கேட்க மாட்டாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சிந்தனை, ஒரு ஆக்க சிந்தனை அப்படின்றது எப்பவுமே இருக்கும். ஆனா அதை செயல்படுத்தும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு தடங்கள், அல்லது இவங்களுக்கே மனசு வந்து மாறிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பூரம் சுக்கிரன். இதுல பாருங்க, இந்த பூர நட்சத்திரம் அப்படின்றது சுக்கிரனோட நட்சத்திரம். ஸோ இப்போ இவங்க வந்து அதிகமா காதலிக்கிறது, சரிங்களா, காதலிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடக்கும். அந்த மாதிரி எண்ண ஓட்டங்கள்ல இருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்களே வந்து வருமானத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சில ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சுக்கிரன்றது நம்ம தினந்தோறும் பணம் செலவு பண்ணக்கூடிய பணம், சம்பாதிக்கக்கூடிய பணம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ வருமானம் சம்பாதிக்கிறதுலையும் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மூலம் கேது. இந்த கேது வந்து பாத்தீங்கன்னாக்க மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு அதாவது செவ்வாயினுடைய காரகத்துவம், அடிக்கடி எதுக்கு கோவப்படுறோன்னே தெரியாம கோவப்படுவாங்க. சும்மா ஒரு எதுக்கு கோவப்படுறோன்னு தெரியாம நல்லா கோவப்பட்டுட்டு அப்புறமா அவங்களை பர்மனண்டா ஒதுக்கிடுவாங்க. ரொம்ப நாள் பேசாம இருப்பாங்க, ரொம்ப நாள் பேசாம இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து கேதுனுடைய காரகத்துவத்துல வரும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ரேவதி. ரேவதி நட்சத்திரம் அப்படின்றது இருக்கிற நட்சத்திரங்கள்லயே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நட்சத்திரம். 27வது நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம் ரேவதி. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து பணக்காரங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா பணக்காரங்க வீட்டுல தான் அதிகமா பிறப்பாங்க. இல்ல நான் பணக்காரனா இல்ல அப்படின்னு சொல்றவங்க கர்ம பதிவும் சேர்த்து கொண்டு வந்திருப்பாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் கர்மா இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து கொண்டு வந்திருப்பாங்க. அது இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஸோ பொதுவாகவே இவங்க வந்து பாத்தீங்கன்னா பணக்காரனா இருக்கணும்னு நினைக்கிறவங்க பணக்காரங்க வீட்டுல பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஜாஸ்தி. இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து எப்படி நம்ம சேமிக்கிறது, எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்ற விஷயங்கள்ல நிறைய வந்து ஏமாறுவாங்க. இந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் இருக்கும் பொழுது இவங்க அடிக்கடி எதுக்கு, அதாவது பண விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா கோவப்படுவாங்க. கட் அண்ட் ரைட்டா நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வாங்கிடுவாங்க. ரெண்டாவது தடவை அவங்க கிட்ட போறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த டிப்ளமசி அப்படின்றது ஒண்ணு இருக்காது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த 4 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு தனித்தனியா நடக்கும். இந்த செவ்வாய் அப்படின்றது பெண்களுக்கு கலஸ்தரக்காரகன். ஸோ இவங்க இந்த செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பெரும்பாலானோருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கவும் வாய்ப்பு உண்டு.
ஸோ செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுடைய கணவன்மார்களை மிகுந்த அன்போடு பார்த்து கொண்டாலும் இதற்கான சாபம் நிவர்த்தி ஆகும் என்பது உண்மை. இதுல பொதுவாக இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படின்றது வரும். ஏன்னா வெளிவரக்கூடிய ரத்தம் அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருக்கேன் செவ்வாய்க்கு. ஸோ அதனால ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை வியாதி, சர்க்கரை வியாதின்றது சுக்கிரனுக்கு சொல்லுவாங்க. ஸோ செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் இங்க பூரம் இருக்கிறதுனால சர்க்கரை வியாதியும் இதுல வந்து நம்ம லிங்க் பண்ணிக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பால்வினை நோய்கள், பால்வினை நோய்களும் இந்த சுக்கிரன் லிங்க் ஆகிறதுனால சொல்றேன், சரிங்களா? ஏன்னா பெண்கள் அதிகமாக லிங்க் ஆகிறதுனால சொல்றேன். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அடுத்து வந்து சகோதரர்களிடையே ஒற்றுமை இல்லாதது, எப்பவுமே பங்காளி சண்டை வந்துகிட்டே இருக்கும், பிரிஞ்சே இருப்பாங்க, பேசாமலே இருப்பாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து செய்ய வேண்டிய நற்காரியங்கள் என்னென்ன அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் தான். சகோதரர்கள்ட்ட சண்டை போடுறீங்கல்ல, சகோதரர்களுக்கு தேவையான உதவிகளை தொடர்ந்து செய்யுங்க. அவங்க உங்களை ஒதுக்குனாலுமே நீங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும், நல்லது பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்க. அதே நேரத்துல செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாயினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 அப்படின்றது செவ்வாயினுடைய ஓரை. இந்த நேரத்துல முருகப்பெருமானுடைய அம்சமான சுப்பிரமணியர் வழிபாடு அப்படின்றது மிக மிக சிறந்த பலனை தரும். அதே நேரத்துல மூல நட்சத்திரம் கேது இருக்கிறதுனால ஸோ நீங்க விநாயகர் கோவிலிலே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்யறது மூலமா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கும். இது வந்து எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம். இதுல புதன் இருக்கிறதுனால திருநங்கைகள், ரேவதி அப்படின்றது மிகுந்த செல்வம்னு முதல்ல சொல்லிட்டேன். திருநங்கைகளுடைய ஆசீர்வாதங்களை அடிக்கடி வாங்குங்க. அவங்க கையில வந்து பாத்தீங்கன்னா 10 20 அவங்க எவ்வளவு எதிர்பார்க்குறாங்களோ கொடுங்க, உங்களால முடிஞ்சதை கொடுங்க. அடிக்கடி திருநங்கைகள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தந்தையினுடைய பணிவிடைகளை மிகச் சிறப்பாக செய்யுங்க. உங்களுக்கான அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி சூரியன் சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களை பற்றி போட்டிருக்கிறேன், அதையும் பாருங்க. ஸோ நாம அடுத்த வீடியோவில் புதனினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன, அதற்கான பாதிப்புகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ணும் பொழுதுதான் இந்த வீடியோ நிறைய நல்லுள்ளங்களுக்கு இந்த யூடியூப் அல்காரிதம் அப்படின்றது காட்டுது. ஸோ அப்போ இந்த வீடியோடைய பலன்கள் அவங்களுக்கும் கிடைக்கட்டும். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.